என்ன மீன்?
சீலா, வஞ்சரம், நகரை, சங்கரா, எறா.
நகரை, ஷீலா, சங்கரா. இன்னைக்கு மட்டும் பெருசு பெருசாக எடுத்துன்னு வந்திருக்க. அன்றைக்கி ரொம்ப சின்ன சின்னதாக எடுத்துன்னு வந்தேன்.
மீன் வந்தால் தனக்கு வந்தால் எடுக்க போகிறேன்.
வஞ்சிரம் எவ்வளோ?
வஞ்சரம் 650. அப்படியே புதுசு அப்படியே நிற்கிது பாரு.
ஐயோ,
700 ஓட்டுக்கிட்டு வராங்க கடையில். 800 இந்த வஞ்சரம்.
இப்படி காட்டுறவ? ஆ, இந்த சின்னதாக தான் இருக்குது பார்.
பெருசாக இருக்குக்கா இது. ஒன்று சிறுசும் பெருசும் இருந்தால் தானே எனக்கு எடைக்கு கரெக்டாக இருக்கும். வஞ்சரம் புது வஞ்சரம் பாரு, பல வளன்னு இருக்கிறது.
புது வஞ்சிரம், பழைய வஞ்சிரம், ரேட் அவ்வளோ அதிகமாக சொன்னால் நான் எப்படி வாங்குறது சொல்லு?
ஏக்கா இப்போ தடை ஓட்டாங்கக்கா.
ம், செல்லு பாரு, செல்லை தூக்கி போட்டு டேமேஜ் பண்ணி விட்ட.
ஓ சரிக்கா.
ஒரு 50 ரூபா 100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்க மாட்டேற.
ஏக்கா 700 ரூபா ஓடுறது 50 ரூபா குறைச்சி குறைச்சி போடுறேன் உனக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு, என் செல்லு பாரு, அது அந்த கருப்பு கூட விழுந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம்
அது இன்னும் கொஞ்ச நாள் தான் தாங்கும்.
ஆமாம். என் பொண்ணு வீடு சிலையும் இப்படித்தான் போட்டு உடச்சிட்டு இருக்கேன்.
ம், நீ என்னன்னா எனக்கு இவ்வளோ ஓவராக ரேட்டு சொல்கிற.
ஏக்கா நான் கொடுத்துட்டு போகிறேன். கடையில் என்ன விலைன்னு கேட்டுட்டு நீனா சொல்லு. அங்கே எவ்வளோ போடுறாங்க?
சரி, எனக்கு ஒரே ஒரு வஞ்சரம் வரா மாதிரி போடு வறுக்கிறதுக்கு.
ஒரு வஞ்சரமாக எப்படிக்கா போட முடியும்?
ஆ,
ரெண்டு ரெண்டாக போட்டால் பரவாயில்ல.
நீ 600 ரூபாய்க்கு மேலே சொன்னால் நான் எப்படி வாங்குறது சொல்லு?
சரி 600வாண்டாலும் போட்டுக்க. நான் அதுக்கு மேலே போட முடியாதுல்ல.
ஆ, ஆஹா,
600 போட்டுக்க ரெண்டு வஞ்சரத்தை.
ரெண்டு வஞ்சரம் 600 ரூபாய் இருக்காது.
ஆமாம் 50 ரூபா குறைச்சிட்டேன்ல.
ஆ,
100 ரூபா மொத்தம் கணக்கு. சூப்பராக இருக்குக்கா.
பாத்திரம் கூட எடுத்துன்னு வரல பாரு. சூப்பராக தான் இருக்கு.
இந்த மீன் 400 ரூபா.
ஆ, ஒன்று 1 கிலோ கேட்டுக்கோ கதையை.
இந்த சங்கரா இந்த 1 கிலோ
இப்படி இருந்தால் மீன் வாங்குற ஆசையே போயிடும். அது எதுக்கு?
மீன் குழம்புக்கு தலை வாழையும் போட்டு குழம்பு வச்சுக்கோ. பூராயுமே வார்த்து போறீங்க
சரி, நல்லா கட் பண்ணு. நீங்கள் ஒரு 500 ரூபா இருக்குன்னு பார்த்தா நீங்கள் 600 ரூபா சொல்கிற.
அக்கா.
500 ரூபா வாங்கிக்கலாம்.
600 ரூவா அங்கேயே 550 ரூபா 700 ரூவா இருந்ததே இவ்வளோ நாள் எடுக்கலை. இன்னைக்கு கொஞ்சம் மீன் பழசாக இருந்தே அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ,
இன்னைக்கு கொஞ்சம் புதுசாக இருக்க வந்தேன். சரி ஒரு பையன் வேற சொல்லி விடுச்சு.
ம்,
சரி 1 கிலோவா கொடுக்க மாட்டாங்களா? போடு.
மீன் மார்க்கெட்டுக்கு போனால்
800 ரூவா இந்த வஞ்சரம் மீன் மார்க்கெட்டில்.
ஆ, ஆஹா, 800 ரூபா.
சீலா மீன் வாங்கின கடை.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இல்லைக்கா, நீங்கள் வேண்டாம் கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் மட்டுமா மீன் விற்கிறேன்? தெருவில் எத்தனை பேர் விற்கிறாங்க.
இங்கே நீ மட்டும் தானே வர?
அப்படியா?
ஆ, இங்கே நீ மட்டும்தான் வர, அதனால தான் உனக்கு கேட்குறேன். நல்லா அழகாக ஸ்லேஸாக போடு வறுக்கிறதுக்கு.
ம், சரி.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மீனை வாங்கி, அதனால தான் வாங்குறேன்.
ஆமாம் ஆமாம். மருமக சாப்பிட சாப்பிட
மருமக சாப்பிடாம இருந்தா ஒரு இது, அதனால் இப்போ அது முடிஞ்சிடுச்சு.
அது ஆ
சாப்பிட்ற ஆளே அவ தான்.
ஆ
நானும் கொஞ்சம் சாப்பிடாம தான் இருந்தேன் கொஞ்ச நாள் வேண்டுதல் வச்சு.
ஆ ஒரு 2 வாரமா.
அது முடிஞ்சிடுச்சு. ஆ ஆ.